ஒரு கவர்மெண்ட்னா என்னங்க ஒரு கவர்மெண்ட்னா மக்களுக்கு இலவசம் கொடுப்பவர்கள் கவர்மெண்ட் கிடையாது மக்களுக்கு ஆயிரம் ஐநூறு ஓட்டு போடுற முன்னாடி நாள் வந்துட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு பணம் பட்டுவாடா பண்ற ஒரு கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் கிடையாது அது வந்து திருட்டு கும்பல் அதுக்கு பேர் என்னது திருட்டு கும்பல் ஒன்று நீங்கள் திருட்டு கும்பலை துரத்தி அடிங்க இல்லைன்னா உங்கள் குழந்தைங்க வந்து உங்களையும் அடிப்பாங்க அவங்களையும் அடிப்பாங்க புரிஞ்சுக்கோங்க ஏன்னா இந்த ஒரு திருட்டு கும்பல் கிட்ட நம்ம நாட்டை கொடுத்துட்டு எதையை காப்பாற்றி வச்சுருக்காங்க மலையை அறுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க மணலை வாரி எடுத்துகிட்டு போய் விற்கிறாங்க கல்வி தகுதி குழந்தைகள் வந்துட்டு படித்து முடிக்கிறாங்க வேலை கிடைக்கிறது இல்லை நல்ல ஆகாரம் கிடைக்கிறதில்ல நோய் நோய்வாய் நம் வாழ்க்கை முழுவதும் போகுது மனநோய் வளரும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி நல்ல அறிவு நல்ல சூழல் ஏற்படுத்தி கொடுத்து கொடுப்பது தான் ஒரு கவர்மெண்ட் ஏன்னா கவர்மெண்ட்டுன்னா ஒரு கடவுள் அப்படின்றது தான் உண்மை நான் அதை தெளிவாக சொல்லுவேன் ஏன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இத்தனை பாதிப்புகள் நிகழ்த்திய நிகழ்த்தியது ஒரு கவர்மெண்ட் தான் அங்க அவர்கள் கடவுளாக தான் நீங்கி இருக்கார்கள் ஆனா அவங்க வந்து இத்தனை பாதிப்பை பண்ணிட்டு எந்த ஒரு தயக்கமும் இன்றி எந்த ஒரு வேதனையும் இன்றி அதை ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாவே எடுத்துக்காம இது வரைக்கும் ஓட்டிட்டு இருக்காங்கல்ல மக்களை அவங்க எப்படி பார்த்துட்டு இருக்காங்க உயிரா பார்க்க கிடையாது ஒவ்வொரு மனிதரனையும் ஓட்டா பார்த்துட்டு இருக்காங்க அப்ப நம்ம ஓட்டு போடும்போது நம்ம என்னென்ன ஓட்டு போடணும் ஓட்டோட முக்கியத்துவம் என்னன்னு புரிகிறதா உங்கள் உயிர் தான் அவங்கள் ஓட்டாக பார்க்குறாங்க அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இங்கே வர எம்பி எம்எல்ஏ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க வந்தனா சம்பாதிக்கலாம் நான் வளரலாம் என் குடும்பம் வளரலாம் என்னை சார்ந்திருந்தவர்கள் வளரலாம் ஆனால் வீரப்பன் மகளாகிய நான் வருகிறேன் அரசியல் என்பது நான் வளர்வதல்ல என் குடும்பம் வளர்வதல்ல என்னை சார்ந்திருந்தவர்கள் வளர்வதல்ல சமுதாயம் வளர்வது அரசியல் என்பது மக்கள் சேவை இதை நான் சாதிச்சு காமிக்கல இதை நான் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் பாடம் எடுக்க ஆரம்பிக்கிறனோ அன்று புரியும் என்னுடைய சித்தப்பா வந்துட்டு ஏன் இன்னைக்கு எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்னு இன்னைக்கு கேட்குறாங்க இது வரைக்கும் எங்கே போனாங்கன்னு தெரில எங்கள் அப்பா வச்சு எத்தனையோ கட்சி வந்து அரசியல் பண்ணிட்டாங்க இன்னைக்கு அவரோட மகளாகிய நான் வந்துட்டேன் வந்தோன்னு சொல்கிறாங்க கிரிமினல் பேக்ரவுண்டுன்றாங்க இதை வந்துட்டு மரத்தை வெட்டினார் யானையை கொன்னார்ன்றாங்க சரி மரத்தை வெட்டினார் யானையை கொன்னார் கிரிமினல் பேக்ரவுண்ட் எல்லாமே சரி இப்படி பேசுறீங்கல்ல இத்தனை அரசியல்வாதிகளுக்கும் ஒரு தைரியம் இருந்தா உங்களோட சொட்டு பட்டியலை வெளியிடுங்க வெளியிட தயார் இதுலயே தெரியலையா என் தந்தையின் வாழ்க்கை எவ்வளவு ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கை எப்படி மக்களுக்கு அவர் போன பாதை தடமாறி இருக்கலாம் தடமாற்றப்பட்டு இருக்கலாம் ஆனால் அவர் கடைசி மூச்சு வரைக்கும் தான் எடுத்த கொள்கைக்கும் தான் மக்களுக்கு நிக்க வேண்டும் மக்களுக்கு அரணாக நிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சாகும் வரை அதை கடைபிடித்து வாழ்ந்த ஒரு உயர் தெய்வம் அவர் அப்படிப்பட்ட ரத்தத்துக்கு பிறந்துட்டு நினைச்சீங்க குழந்தைல இருந்து நானும் பார்த்துக்கிட்டே தாண்டா வரேன் வாய்ப்புக்கு எதிர்த்து பார்த்துட்டு வந்தேன் இன்னைக்கு அந்த வாய்ப்பு என்னுடைய சித்தப்பா என்னுடைய தந்தையின் ஆசிர்வாதத்து மூலியமா எனக்கு கிடைக்க பெற்றிருக்கிறார் இந்த நிமிஷத்துல இருந்து நான் இன்னைக்கு உங்களோட மக்களின் பிரதிநிதி அதாவது பாத்தீங்கன்னா எங்களோட கிராமத்தில் நடந்த விஷயங்களை நான் சொல்றேன் நம்ம வாழ்வது வந்துட்டு ஒரு அரசாங்கத்தின் கீழ் தான் அந்த அரசாங்கம் என்னென்ன பண்ணாங்க தெரியுங்களா ஒவ்வொரு பெண்களின் வாழ்க்கையையும் முடித்து விட்டார்கள் அங்க ஒவ்வொரு பெண்களும் பாதிக்கப்பட்டாங்க கற்பழிக்கப்பட்டாங்க குழந்தைகளை விடலை ஒவ்வொரு வீட்டு தலைவனையும் கொண்டு போயிட்டு கொன்னாங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்க அண்ணன் தம்பிகளை கொண்டு போயிட்டு கொன்னாங்க ஆனா இது வரைக்கும் அதுக்கான நியாயம் கிடைக்கல நான் சும்மா விடவன் நினைச்சீங்களாடா ஆ காலம் எனக்கு கை கொடுக்கும் என் தந்தையின் உயிர் என் தந்தையின் எண்ணம் என்ன ஓட்டம் என்னை சுற்றியே தான் இருக்க அத மறந்துடாடுங்க நான் வருவேன் என் தந்தையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்ககிட்ட வருவேன் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்வேன் எவனை கேள்வி கேட்கணுமோ கேட்ப மக்களுக்கான போராளியா வாழ்வேன் மக்களுக்கான போராளியா சாகுவேன் இதன் தந்தையின் மீது ஆணை எனக்கு சித்தப்பா செந்தமரன் சீமான் மீது ஆணை இந்த பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீது ஆணை இதற்கும் மேல் நீங்க யோசிச்சுக்கோங்க எனக்கு வந்து மைக்கு சின்னத்துல ஓட்டு போடணுமா வேண்டாமான்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க என்னைக்காக இருந்தாலும் வீர வீரம் பெற்ற பெண்ணாகிய நான் கோளை ஆக மாட்டேன் மக்களே அதற்கு சான்றாக நான் வாழ்ந்து காமிப்பேன் இங்க உள்ள ஒவ்வொரு மக்களின் வாழ்க்கையை வென்றெடுத்து அவர்களின் கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் போக்கி உங்களின் மகளாக உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களின் தன் தங்கையாக உங்க கூட துணை நின்று உங்களை உங்களுக்கு சேவை ஆற்றுவதேன் வாழ்க்கையின் முழு நோக்கமாக எடுத்துட்டு இங்க வந்து நான் நின்னுட்டு இருக்கேன் இது யாராலையும் தடுக்க முடியாது அதே போல் என்னுடைய சித்தப்பா செந்தமனன் சீமான் அவர்கள் கூடிய சீக்கிரம் இந்த நாட்டினுடைய சிஎம் ஆகத்தான் போறாரு அவர் நடத்தும் வழியில் இந்த மக்களுக்கான சேவை தொடங்கத்தான் போகுது அன்று பார்ப்பிகள் ஏண்டான் நாள் இந்த திருட்டு நாய்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தோம் அன்னைக்கு அப்படின்னு அன்னைக்கு யோசிப்பீங்க தயவு செய்து காலம் தாழ்த்தாதீர்கள் யோசியுங்கள் எண்ணுங்கள் இன்னைக்கு ஒரு ஒரு கவுன்சிலர் நேர்மையா இருக்காங்களான்னு சொல்லுங்க பார்க்கலாம் உங்க ஏரியால ஒரு கவுன்சிலர்கிட்ட போயிட்டு இந்த ரோட கரெக்ட் பண்ணி கொடுங்க இந்த டிச்சை கரெக்ட் பண்ணி கொடுங்க கேட்க முடியுதா தைரியமா உரிமையா கேட்க முடியுதா எங்க சித்தப்பா வரட்டும் பாரு எப்படி வேலை நடக்குது எப்படி எல்லா இடமும் மாறுதுன்னு மட்டும் பாருங்க எங்க லஞ்சம் ஓடி போகுன்னு பாருங்க எங்க ஏழ்மை ஓடிப்போகுன்னு பாருங்க எப்படி நம் மண்ணின் குழந்தைகள் அறிவாளியாக அறிவில் சிறந்தவர்களாக ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக வளர்க்கப்பட ஒரு சூழல் ஏற்படும் பாருங்க அப்படிப்பட்ட விஷயம் ஒரு ஊரை ஒரு இடத்தை ஒரு சூழலை ஏற்படுத்துபவர் தான் ஒரு மக்களின் தலைவனாக இருக்க முடியும் அந்த தகுதி இப்ப தமிழ்நாட்டில் என்னுடைய சித்தப்பாவை தவிர வேற யாருக்குமே கிடையாது இதை நான் சத்தியமிட்டு சொல்றேன் தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள் ரொம்ப லேட் பண்ணீங்கன்னா கடைசியா உங்களோட பிள்ளைகள் வந்து ஏண்டாப்பா ஏம்மா ஏமா என்னை இப்படி இந்த மாதிரியான அயோக்கியர்களிட்ட அடமானம் வச்சு என் வாழ்க்கை இப்படி பண்ணிட்டீங்க ஒரு ரூம்க்குள்ள வாழ வேண்டிய சூழ்நிலை நிம்மதியா மூச்சு விட முடியல ரோட்ல போனா நல்ல தண்ணி கிடைக்கல எவ்வளோ காசு கொடுத்தாலும் நல்ல சோறு கிடைக்கல எதற்கு நம்மளோட குழந்தைகளுக்கும் அடுத்த சந்ததியினருக்கும் இந்த மாதிரி ஒரு சிறை நாடா இது சுதந்திரம் இன்னும் நம்ம ஏழ்மையில சுதந்திரம் கிடையாது நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் காலையில ஏந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் நம்ம படுற கஷ்டம் எதோ நோயில சிக்கிட்டு இருக்கோம் கடன்ல சிக்கிட்டு இருக்கோம் மனநோயில சிக்கிட்டு இருக்கோம் இதுல இருந்தெல்லாம் விடுவ கிடைக்கும் எப்படி நீங்கள் ஒழச்சி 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 டாக்ஸ் உங்கள் டாக்ஸ் தான் இந்த கவர்மெண்ட் இயங்கிட்டுக்குது இப்படியே அடிமாட்டு விலைக்கு ஆயிரம் ஐநூறுபா போயிடுறீங்களா விலைக்கு சிந்தியுங்கள் தயவு செய்து சிந்தியுங்கள் ஆகவே உங்கள் அனைவரது உறுதுணையோடு வழிகாட்டுதலோடு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக என் தந்தையை நினச்சி ஓட்டு போடுவீங்கன்றது எனக்கு தெரியும் என்னை விட்டு கொடுக்க மாட்டீங்க இந்த மண்ணின் மகள் என் தந்தையார் வீரப்பனுடைய மகளை விட்டு கொடுக்க மாட்டீங்கன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது என் தந்தைக்கும் இருந்தது அந்த வார்த்தையை முன்கூட்டியே நான் என் என் மக்களை நம்பி நாட்டுக்கு வருவேன் என் மக்கள் ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைப்பாங்க நான் வந்து மக்களுக்கு சேவை செய்து அவர்களுக்கு சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்து விட்டுதான் நான் சாகுவேன் என்கின்ற ஒரு வார்த்தை என்று சொன்னாரோ அவரை இல்லாமல் பண்ணிட்டாங்க ஆனா இன்று ஒரு இயற்கையின் கட்டாயமாக இயற்கையின் நியதியாக என் தந்தைக்கான நியதியாக உங்களுடைய மகளாகிய நான் முன்னாடி இன்னைக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன் நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது கண்டிப்பா நான் உங்ககிட்ட வருவேன் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவேன் ஒவ்வொரு தெருவுக்கும் வருவேன் ஒவ்வொரு பகுதிக்கும் வருவேன் தொகுதிக்கும் வருவேன் எல்லாரையும் கேள்வி கேட்பேன் இந்த வீரத்தின் மகளாகிய உங்கள் வீட்டு பிள்ளையை நீங்கள் ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்தை நோக்கி அனுப்புங்கள் உங்களுக்காக அங்கு நான் கர்ஜிக்கிறேன் இங்கு அதற்கான போராட்டங்கள் தம்பிகள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பண்ணி உங்களுக்கான எல்லா ரைட்சியும் உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து சேர்த்தல கண்டிப்பாக செய்வார்கள் என்னோட அதுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பாங்க ஆகவே மைச்சின்னத்தில் ஓட்டு போட்டு இந்த மகளை இந்த மண்ணின் மகளாக ஏற்றுக்கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு என்னை அரவணைத்து கொள்ளுங்கள் நான் உங்களுக்காகவே என் வாழ்க்கையை சமர்ப்பிக்கிறேன் நன்றி வணக்கம்